ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் துத்தி கீரை சமையல் பண்ண போகிறேங்க. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் நான் விளைய வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் துத்திக்கீரை. நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான். இதில் வந்து இன்னொன்றும் இருக்கும், ஏமாந்துடாதீங்க. இந்த துத்தி இலை மாதிரியே இன்னொன்று இருக்குங்க. இது இன்னும் பூக்கலை, பூக்க ஆரம்பிக்கலை. பூக்கவும் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு மைக் மாதிரி காய் காய்க்கும். இது வந்து மோந்து பார்த்தோன்னா இது வாடையெல்லாம் வராது, ஒரு பச்சளை வாடை தான் வரும். இதே மாதிரி உள்ள துத்திக்கீரை வந்து ஒரு வேறு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை யாரும் சமைச்சிடாதீங்க. இது ஒரிஜினல் துத்திங்க. இந்த கீரை இன்றைக்கி பறித்து தான் நம்ம பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். இது மெயினாக எதுக்கு, எந்த சீக்கு இதில் எந்த நோய் இதில் சரியாகும்னு சொன்னால் பைல்ஸ் சரியாகுங்க. மூல நோய் உள்ளவங்க இதை பச்சையாக பறித்து வெங்காயம் வச்சு வதக்கி சாப்பிட்டிங்கன்னா, பச்சையாக பறித்து பச்சையாகவே 2 சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா பைல்ஸ் போயிடுங்க. அடுத்தது இதை வதக்கியும் வச்சு கட்டுவாங்க. பைல்ஸ் இருக்கிற இடத்துல கட்டினாலும் அப்படியே இது போயிடும், பைல்ஸ் நோய் போயிடும், மூல நோய் போயிடும். அதுக்கு ரொம்ப நல்லது. மற்றது எல்லாத்துக்குமே நல்லது. நான் இப்போ வந்து உடம்புக்கு இது ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால தான் இந்த கீரையை நாங்கள் வளர்த்துக்கிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா 2 செடி நான் வளர்க்குறேன். பெரிய பெரிய செடியாக 2 செடி வளர்த்துக்கிட்ருக்கோம். வளர்த்துக்கிட்டு இது எல்லா நோயுமே குணமாக்குங்க. சரும நோய்களை இது குணமாக்கும். துத்திக்கீரை அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அருமருந்து. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பூக்கும். இந்த மாதிரி மைக் மாதிரி காய் காய்க்கும். சின்ன பிள்ளைலலாம் அதை மைக்குன்னு வச்சுட்டு விளையாடுறது. அப்போ அந்த கீரையோட மகத்துவம்லாம் தெரியலை, இப்போ தான் தெரியுது. இந்த பாருங்கள், இதான் இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு. இது ஒரு எல்லோ கலரில் பூ பூக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, இது சமையல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், துத்திக்கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை பொரியல் பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், துத்திக்கீரை இப்போ என்ன பண்ணியிருக்கேன், அலசுறதுக்காக அரிஞ்சு உப்பு தண்ணி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அதில் கழுவுறதுக்காக போட்டிருக்கேன். அதை கழுவி இப்போ எடுத்துக்கணும். அதுக்கு தாளிப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா வரமிளகாய், வெங்காயம், கடுகு, இதுதான் போட்டு தாளிக்கணும். கடைசியாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடணும். அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு வெடிக்க விட்டு கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வரமிளகாய், வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் நிறைய போடணுங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போடணும். நல்லா வதங்கணும். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கீரையும் கொஞ்சம் வேகும், துத்திக்கீரையும் நல்லா வதங்கி வருதா, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணுன்னா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துடும். இங்கே பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சு. அங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் கீரையை ஆட் பண்ண வேண்டியது தான். கீரை ஆட் பண்ணி நல்லா வதக்கி தேங்காய் துருவி போட்டு இறக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரையும் இந்த கீரையை போட்டு வதக்க வேண்டியதாங்க. துத்திக்கீரை பொரியல் அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நல்ல குளிர்ச்சி. எல்லாருமே செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து துவையல் பண்ணி கூட சாப்பிட்லாங்க. பூண்டு, பெருங்காயம் எல்லாம் வச்சு துத்திக்கீரையும் வதக்கி வச்சு துவையல் பண்ணலாம். சட்னிக்கு அரைக்கிறப்ப 2 துத்திக்கீரையை வதக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி துத்திக்கீரை வந்து எல்லா விதத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னங்க டெய்லி கீரையே செஞ்சு காமிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம் எல்லோரும். இயற்கை எண்ணெய் இந்த மாதிரி கொடுத்த நல்ல பொருளை எல்லாம் விட்டுட்டு ஏங்க கெமிக்கலை வாங்கி சாப்பிடணும்? அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்கள், எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். துத்திக்கீரை வந்து சாதாரணமாக நம்ம விதையெல்லாம் போட்டு வளர்க்க வேண்டியதில்லை. சாதாரணமாக வயல்வெளியில் ரோட்டோரத்தில் கூட இருக்கும். ஆனால் 2 துத்தி இருக்குது, அதை பார்த்துக்கணும். விளையிற கீரை தான் இது, ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது.
இங்கே பாருங்கள், இதுதான் துத்திக்கீரை பொரியலுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உடம்பு எப்படி இருக்கும்னு என்கிட்ட சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். எல்லா சரும நோயே இருக்காது. ரொம்ப நல்லது உடம்புக்கு, வயிற்றுக்கு நல்லது, வயிறு புண்ணாற்றும். இதை ஓகே பாய். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.